நீங்கள் பயப்பட வேண்டாம் அபிசிவம், நீங்கள் பயப்படவே வேண்டாம். இப்போ ஓப்பன் ஹார்ட் ரொம்ப காமன். அவரை டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம லேடிஸ் கையில் தான் இருக்குது. வயசில் ஒரு பிரச்சனை, வயசான ஒரு பிரச்சனை. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கு. கை குழந்த மாதிரி பார்க்க வேண்டியிருக்கு. வயசான பெண்ணு ரிட்டையர் ஆயிடுவாங்க, கோபம் ஜாஸ்திகள் வரும், அப்படியெல்லாம் இருக்குது. எப்படியோ அவருக்கு வந்து 50 52 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இருப்பார், நல்லா இருப்பார். நீங்கள் மாங்கல்ய பலம் பிறக வெள்ளிக்கிழமை தோறும் 3 சுமங்கலிகளை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு ஒரு 10ஓ 20ஓ காசு பணம் வச்சு தானம் கொடுத்துருங்க. தாம்பாளத்தில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு நிறைய இருப்பாங்க. அவங்களே வெள்ளிக்கிழமை வெத்தலை பாக்கு வாங்கிக்கோன்னு சொல்லி வெத்தலை பாக்கு பழம் தட்சணை ஒரு துண்டு பூ வச்சு தானம் கொடுங்க. அவர் நல்லா இருப்பார், ஒரு குறையும் வராது. அவர் பேர் என்னன்னு சொல்லுங்கள் அபிசிவம். பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்கள். வவ்வால் வராதபடி மருந்தடிங்க மஞ்சு. மஞ்சு, வவ்வால் வராதபடி ஏதாவது பெஸ்டிசைட்ஸ் அடிங்க. ஒன்றும் இல்லை, வீட்டில் நம்ம டெட்டால் இந்த மாதிரி இருக்குல்ல, அதை அடித்து விட்டீங்கன்னாலே போதும், வராது. அந்த வாசனைக்கு போயிடும். ரோஷனா நீங்கள் கவலையே பட வேண்டாம். உங்கள் பொண்ணே அதுக்குள்ளே வழியை பார்த்துரும். என்னென்ன படித்தா டாக்டர் ஆகலான்னு அந்த பொண்ணுக்கே தெரிஞ்சிடும். இன்றைக்கி உள்ள குழந்தைகள் அப்படி. ரோஷனா கவலையே பட வேண்டாம். ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க அப்புறம் என்னென்ன வழின்னு அதுக்கு தெரியும். நீட் எழுதணும்னு தெரியும், நீட்டில் எப்படி எழுதணும்னு தெரியும். அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீட் எழுதி சக்ஸஸ் ஆனால் சீட்டு தன்னால் வந்துடும். You don't worry. வெற்றி அடையணுங்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் சுற்றுங்க. என் பொண்ணு டாக்டராக சக்ஸஸ் ஆக வேண்டியது உன் பொறுப்பு பெருமாளேன்னு சொல்லிட்டு 5 சுற்று சுற்றுங்க புதன்கிழமை தோறும்.
வெற்றி கனி உங்கள் கையில், உங்கள் பொண்ணே கண்டுபிடிச்சிரும். ஆ சரி, அப்போ சரி, அப்போ சரி, நல்லா இருப்பார். சனியுடைய உச்ச வீடு, நீங்கள் பயப்படவே வேண்டாம், ஆயுசுக்கு இருப்பார். ரொம்ப சந்தோஷமா ரோஷனா. எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க, நீங்கள் என்னோடய அம்மா மாதிரிங்காங்க. ஏழை வயசு பிள்ளைகளு நீங்கள் பாட்டி, என்னோடய பாட்டிங்கிறாங்க. பகவான் எனக்கு இந்த கிருபை கொடுத்ததே போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். அந்த பீரியட்ஸ் வரும் நேரம் நீங்கள் வந்து அதை கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த 5 நாள் போகலைல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் பழையபடி தொடருங்க. இப்போ 15 நாள் நீங்கள் சுற்றிருக்கீங்க, பீரியட் ஆகிட்டீங்க, குறித்து வச்சுக்கோங்க. அப்புறம் பீரியட் ஆகி சுத்தமாகி குளித்து முழுகுனதும் நீங்கள் என்ன செய்யுங்க, 16ஆம் நாளுன்னு கணக்கு வச்சு போயிருங்க. அந்த திங்கக்கிழமை மாத்திரம் நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க. ஆமாம், அந்த பிரார்த்தனை முடிய வரைக்கும் செய்யாதீங்க. அந்த பிரார்த்தனை முடிய வரைக்கும் நான்வெஜ்ஜு செய்யாதீங்க. மஞ்சு, நான் உங்களுக்கே சொன்னேனே, சகலகலாவல்லி மாலை.